பதிவினை பார்க்கவிருக்கும் சொந்தங்களே வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதனை கருத்தில் கொண்டு நோயற்ற வாழ்வை வாழ நஞ்சற்ற உணவு பழக்க வழக்கங்களை உருவாக்கவும், சுய உற்பத்தியின் ஊடான வருவாயை ஏற்படுத்தவும், தன்னிறைவான வாழ்வை பெறவும் வழிகாட்டி பயணித்துக் கொண்டிருக்கிறது பசுமை இல்லம் பலரின் அணி சேர்ந்த பயணமாக. இதன் செயல்பாடாக நடைபெறுகின்ற பசுமை இல்ல வேலை திட்டங்கள் வடக்கிலும் கிழக்கிலுமாக தொடர்ச்சியாக நடைபெறுகின்றன. இதன் முக்கிய அங்கமாக கூட்டு பண்ணைகளாக பசுமை கிராமங்களை உருவாக்கம் செய்வதே இதன் முக்கிய வேலை திட்டமாகிறது. இவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுக்க பல நாடுகளிலும் இருந்து பல்வேறு தரப்பினர் பசுமை இல்லத்துடன் இணைந்து கொண்டுள்ளார்கள். அவ்வாறு சேர்ந்தவர்களில் பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் திரு ராஜகோபால் ராஜமாறன் குடும்பத்தினரும் இணைந்து கொண்டனர். பெண்களின் மஞ்சள் நீராட்டு விழாவை மிகவும் கோலாகலமாக கொண்டாடுவது தமிழர் பண்பாடுகளில் ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் ராஜமாறன் லதாங்கி தம்பதிகளின் திருநிறை செல்வி ஜமீரா அவர்களின் மங்களகரமான பூப்புனித நீராட்டு விழா இன்று பிரான்சில் நடைபெறுகிறது. இப்பதிவினை பார்த்துக் கொண்டிருக்கும் சொந்தங்களே, இன்று மங்கள விழாவான மஞ்சள் நீராட்டு விழாவில் ராஜமாறன் சமீரா மகிழ்ந்திருக்கும் இவ்வேளையில் இலங்கையின் வடமாகாணத்தின் யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை அராலிமத்தி கிராமத்தில் இருபத்தேழு பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு பசுமை கிராமமாக உருவாக்கும் முதல் கட்ட நடவடிக்கைகள் இன்று இடம்பெற்றன. பின்தங்கிய கிராமங்களை நோக்கிய பசுமை இல்ல பயணத்தின் புதியதோர் உதயமாக இப்பசுமை கிராமம் உருவாக்கம் காண்கிறது. தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகள் இருபத்தி ஏழு பேருக்கும் பயன் தரும் மரக்கன்றுகளான தென்னை, கமுகு, வாழை, மா, மாதுளை, கொய்யா, தேசி, ஜம்பு, பலா என பல்வேறு பயன் தரும் மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டன.
தத்தெடுத்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையான மக்களின் வீட்டு தோட்டத்தை வீட்டு தோட்டத்தை வழங்கி கொஞ்சம் இந்த வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்கிலையும் எங்களை இந்த புவி சமநிலை பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு மீள் உருவாக்க மரங்களை உருவாக்குற ஒரு உந்து சக்தியாக அமையும் என்ற நோக்கிலையும் இந்த செயற்திட்டத்தை செய்து வருகிறோம். அவைக்கு நாங்கள் இந்த திட்டத்தை தொடர்ந்து செயற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர்களின் இந்த முயற்சிக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் உங்களாலான ஒத்துழைப்பை வழங்குவோம். இப்போ இந்த உலக பேரையும் நாங்களும் ஒரு கண்காணிப்பில் இருப்போம். அந்த வகையில் நடைமுறைப்படுத்துவதற்கு இங்கே முன்வந்த பசுமை இல்லத்தாருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர் சுரேந்திரன், செந்தமிழ் முன்பள்ளி ஆசிரியை கிரிஷாலினி,
பிரான்சில் வசிக்கும் ராஜமாறன் லதாங்கி தம்பதிகளின் செல்வ புதல்வி திருநிறை செல்வி ராஜமாறன் சமீரா அவர்களின் பூப்புனித நீராட்டு விழாவினை முன்னிட்டு எமது அராலி கிராமத்தில் வசிக்கும் ஊர் மக்களுக்கான கன்றுகளை எமக்கு வழங்கி வைத்தமைக்கு அந்த ராஜமாறன் சமீரா அவர்களின் பூப்புனித நீராட்டு விழா வைபவத்திற்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் எமது கிராமத்தின் சார்பாக.
யாழ் மாவட்ட பசுமை இல்ல இணைப்பாளர் சந்திரா, கிளிநொச்சி மாவட்ட பசுமை இல்ல இணைப்பாளர் காந்தன் கனிஜா
பசுமையை வளர்ப்போம் வறுமையை ஒழிப்போம் என்ற எமது எண்ணக்கருத்துக்கு அமைவாக இந்த செயற்பாடு நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் இந்த கிராமத்தை பசுமை கிராமமாக தத்தெடுக்கப்படுகிறது. பசுமை இல்லமானது நீண்டகால பயிர், வீட்டு தோட்ட பயிர் செய்கையிலிருந்து நீண்டகால பயிர் வரையும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்கோடு செயல்பட்டு வருகின்றது. முதல் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வருமானம் தரக்கூடிய வீட்டு தோட்ட பயிர்களிலிருந்து மூன்று மாதம் வருமானம் தரக்கூடிய கீரை விதை, மரவள்ளி தடி, முருங்கை, ஆறு மாதம் பலன் தரும் முருங்கை, ஒன்பது மாதம் பலன் பலன் தரும் மாதுளை, கொய்யா அப்படியான மரங்களை எட்டு மாவட்டங்களில் இந்த செயற்பாடு நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் யாழ் மாவட்டத்தில் ஏற்கனவே நாங்கள் அங்கால டவுனை அண்டிய பகுதிகளில் முதல் கொடுத்திருந்த நாங்கள் அது எங்களுக்கு ஃபெயிலியராக இருந்தது. இன்று புதிய கிராமமாக பசுமை கிராமமாக்கும் திட்டமாக இந்த கிராமத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய கிராமத்தை இந்த இந்த கிராமத்தை தத்தெடுத்தவர்கள் பிரான்சில் வசிக்கும் ராஜமாறன் லதாங்கி தம்பதிகளின் செல்வ புதல்வி திருநிறை செல்வி ராஜமாறன் சமீரா அவர்களின் பூப்புனித நீராட்டு விழாவை முன்னிட்டு இந்த கிராமத்தை தத்தெடுத்திருக்கின்றார்கள். இந்த கிராமம் பசுமை கிராமம் என்றது சும்மா நோமலா நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. பசுமை கிராமம் என்றது இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கு இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் பசுமை இல்லத்தின் ஊடாக.
மற்றும் பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டனர். பசுமை இல்லத்தின் செயல் திட்டங்களை பார்த்து கொண்டிருக்கும் சொந்தங்களே, இதுபோன்ற பசுமை கிராமங்களை நீங்களும் உருவாக்கலாம். பின்தங்கிய கிராமங்களில் வாழும் மக்களின் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்த நீங்களும் பசுமை இல்லத்துடன் இணைந்து கொள்ளுங்கள்.
பசுமை இல்லத்தால் எங்களுக்கு நிறைய கன்று வகைகள் தந்தவை. அதில் இந்த முருக்கங்கண்டும் இந்த முருக்கங்கண்டு இவ்வளவு காயோட இருக்கிறதுக்கு காரணம் பசுமை இல்லம் தான். அவையெல்லாம் எங்களுக்கு இந்த கன்றுகளை தந்தவை. இந்த முருக்கங்கண்டு இப்படி காய்ச்சி எங்களுக்கு நிறைய வருமானத்தை தந்திருக்கு. அதால் பசுமை இல்ல அனைவருக்கும் நாங்கள் நன்றியை சொல்லிக்கொள்கிறோம். நாங்கள் இந்த முருக்கங்கண்டில் சாதாரணமாக ஒரு ஐம்பது கிலோ காய் கிட்ட விற்றுருக்குறோம். இன்றைக்கு விடியவும் பத்து கிலோ காய் பிடுங்கி விற்றுருக்குறோம்.
எங்களுக்கு நிறைய பயிர்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது ஊடாக நாங்கள் நிறைய பலனை அடைவோம். இது இது ஊடாக எங்களை முயற்சியாக எங்களுக்கு செய்ததுக்கு இன்னும் இன்னும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். அது மாத்திரமில்லை, இந்த கணவனுடைய அந்த இயலாத நிலவரத்தினால எங்களுக்கு இந்த கடையையும் இந்த கோழியையும் எங்களுக்கு தந்து உதவி செய்த எனது மனம் நிறைந்த நன்றியை நான் உங்களுக்கு மிகவும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் யோசுவாமி திருவடி நிலையத்தின் முகாமையாளர் பேசுகிறேன். நான் இந்த இடத்துக்கு வந்து இப்போ ஒன்றரை ஆண்டுகள் கடந்து கடந்து விட்டது. பசுமை இல்லத்தினர் நமக்கு பல பழமரக்கன்றுகள் மற்றும் பயன் தரும் மரங்கள் மற்றும் விவசாய பயிற்சிக்குரிய கன்றுகளை எங்களுக்கு வழங்கினார்கள். அது எங்களுக்கு பெரிதும் உதவியாக இருந்தது. அதை இப்பொழுது நாங்கள் நல்ல முறையில் பராமரித்து வருகின்றோம். மற்ற பேக்கெட் திட்டங்களையும் அவர்கள் எங்களுக்கு தந்திருந்தார்கள். அவை இப்பொழுது செயலிழந்து விட்டது. ஆனால் நாங்கள் எங்களுக்கு பெருமளவு நிலம் பரப்பு இருப்பதனால் நாங்கள் நிலத்திலே பயிர் செய்யக்கூடிய வசதிகள் எங்களுக்கு இருக்கின்றது. இன்னும் அவர்கள் எங்களுக்கு உதவிகளை செய்தால் நாங்கள் இன்னும் அவற்றை பயன்பெறும் விதமாக மாற்றி அமைத்து எங்களுடைய இல்ல பயனாளிகளுக்கும் மற்றும் விற்பனை செய்வதனால் வருமானத்தையும் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
பசுமை இல்லம் நிறுவனத்தால் எங்களுக்கு எங்களுக்கான வீட்டு தோட்டத்துக்கு ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்தார்கள். அந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையே இந்த பொருளாதார நெருக்கடி காலத்திலே எங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தது மட்டுமல்லாமல் என்னுடைய எல்லா காரியங்களிலும் என்னுடைய போ என்னுடைய மன ரீதியான காரியங்களில் கூட ஒரு வளர்ச்சியை நான் கண்டு கொண்டேன். இந்த பசுமை இல்லம் எங்களுக்கு அநேகமான உதவிகளை செய்தபடியாக நான் அனை அவர்களுக்கு மிகவும் நன்றிகளை செலுத்திக் கொள்ளுகிறேன். இந்த தருணத்தில் இந்த பசுமை இல்லம் எங்களை ஒரு கட்டத்தில் நிறுத்த நிறுத்தாமல் இம்மட்டும் தூரம் ஒவ்வொரு க ஒவ்வொரு காலப்பகுதியிலையும் ஒவ்வொன்றையும் எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள். அதன் கூடாக நாங்கள் அநேக பயன்களை பெற்றிருக்கிறோம். இனியும் எங்களுக்கான எல்லா காரியங்களையும் இவர்கள் செய்கிறபடி நான் திரும்பவும் திரும்பவும் நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். கீரை என்னுடைய தோட்டத்தில் நான் என்னுடைய என்னுடைய நான் என் கையால் வைத்து நான் சமைத்து சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கு அவர்களை எங்களுக்கு ஒரு உதவியை செய்தபடியாக நான் பசுமை இல்லத்துக்கு திரும்பவும் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து என்னை போல இன்னும் அநேகருக்கு அவர்கள் உதவி செய்யுமாறும் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
பசுமை இல்லத்தால் வந்து எங்களுக்கு மாங்கன்றுகள், மற்றது கொய்யா கன்றுகள், மற்ற முருங்கை இலை அது இது எல்லாம் தந்தவங்க. எல்லாத்தையும் நாங்கள் என்ன உருவாக்கி ஓரளவுக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் இப்போ கொஞ்சம் மழை கிழ பெஞ்சா தண்ணி இல்லாதால கொஞ்சம் கஷ்டத்துக்கு இப்போ நாங்கள் அள்ளி அள்ளி ஊற்றுறது தான்.
மிகவும் பின்தங்கிய குடும்பமாய் முப்பது குடும்பத்தை தெரிவு செய்து பசுமை இல்லம் எங்களுக்கு மரக்கன்றுகளை வைத்து வாழ்வாதாரம் மாதிரி நாங்கள் முன்னேறதுக்கு உதவி செய்து வந்தது. அந்த ரீதியில் அந்த முப்பது குடும்பத்திலையும் ஒரு மாற்றுத்திறனாளியை இனங்கண்டு அவரால் எந்தவித செயற்பாடும் கை காலால் அசைக்க இயலாத நிலைமையில் இருக்கும்போது அவருக்கு கடை உதவியும்.
எனது பேர் விஜயகுமார் ஜோகராணி. எனக்கு பசுமை இல்லத்தால் மரங்கள் எல்லாம் தந்தவை. அந்த மரத்தால் மரவள்ளியால் எல்லாம் பயனடைஞ்சிருக்கிறேன். மற்றது பப்பாசியால் பயனடைந்திருக்கு. இப்போ திரும்ப பேக் வேண்டுனேன் நான், அதால் திரும்ப வச்சு அதை திரும்ப கன்றுகளெல்லாம் வச்சிருக்கிறேன்.
நாங்கள் வந்து இதுக்குள்ளே வரைக்க பெரிய ஒரு காடாக இருந்தது. நாங்கள் இப்போ காடுகள் வெட்டி முப்பது குடும்பம் வசிச்சு வாரோம். அப்படி இருக்கும்போது சரியான எங்களுக்கு ஒரு வறுமையில் நாங்கள் வாழ்ந்து வந்த நாங்கள் இந்த குடும்பம் இவ்வளோ பேரும். இப்போ நாங்கள் பசுமை இல்லத்தால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் உதவிகள் செய்து மரக்கன்றுகள், வாழை, தென்னை, பலா என்று பல கன்றுகளை தந்து எங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றி விட்டு.
பிரான்ஸ் நாட்டில் இன்று பூப்புனித நீராட்டு விழா காணும் ராஜமாறன் லதாங்கி தம்பதிகளின் திருநிறை செல்வி சமீரா அவர்கள் அனைத்து செல்வங்களும் பெற்று கடவுள் ஆசீரோடு மகிழ்ந்திருக்க இன் இனிய நாளில் பசுமை இல்லம் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.